இன்றைய வேதவசனம் ஏசாயா நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம். உன்னை ஒடுக்கினவர்களுடைய மாம்சத்தை அவர்களுக்கே தின்னக் கொடுப்பேன், மதுபானத்தால் வெறிகொள்வது போல் தங்களுடைய இரத்தத்தினால் வெறி கொள்வார்கள். கர்த்தரும் யாக்கோப்பின் வல்லவருமாகிய நான் உன் இரட்சகரும் உன் மீட்பருமாய் இருக்கிறதை மாம்சமான யாவரும் அறிந்து கொள்வார்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். என் அன்பான சகோதர சகோதரிகளே, இந்த ஆண்டில் ஆண்டவர் உங்களுக்கு வாக்குத்தத்தம் தந்திருந்தார். ஏசாயா நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரத்தில் முதலாம் வசனத்தில் இருந்து இருபத்தி ஆறாம் வசனங்கள் வரை உங்களுக்கு இந்த மாதத்தில் நான் சொல்லிக் கொண்டு வந்திருந்தேன். ஆனால் ஆண்டவர் உங்களோடு பேச விரும்புகிறார். உன்னை ஒடுக்கிறவர்களுடைய மாம்சத்தை அவர்களுக்கே தின்ன கொடுப்பேன், மதுபானத்தால் வெறி கொள்வது போல் தங்களுடைய இரத்தத்தினால் வெறி கொள்வார்கள். ஆண்டவர் உங்களுடைய பேர்களை தன்னுடைய உள்ளங்கைகளில் வரைந்திருக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார். உன் மதில்கள் எப்போதும் என் முன் இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார். தாயின் கருவிலே அவர் உங்களை வேறு பிரித்தார். அவரே உங்களுக்காக அவர் சிலுவை ஏந்தி ரத்தம் சிந்தினார். அப்படியான தேவன் உங்களுக்கு விடுதலை கொடுக்க விரும்புகிறார். பிசாசின் தந்திரங்கள், பொல்லாத மனிதர்களின் சூழ்ச்சிகள், பொல்லாத சத்துருவின் சிந்தைகள் உங்களுடைய வாழ்க்கையில் வாய்க்காது. வாக்குத்தத்தத்தை கொண்டு நீங்கள் ஜெபிக்கும் போது தேவன் உங்களுக்கு விடுதலை கொடுக்க வல்லவராய் இருக்கிறார். கர்த்தரும் யாக்கோப்பின் வல்லவருமாகிய நான் உன் இரட்சகரும் உன் மீட்பருமாய் இருக்கிறதை மாம்சமான யாவரும் அறிந்து கொள்வார்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அவரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைபடாது.